முக்கிய செய்தி, கிரிக்கெட் வீரர்கள் குறித்த தனிப்பட்ட வீடியோ பதிவு தொடர்பாக இந்திய அணி கேப்டன் ரோகித் சர்மா விமர்சனம் செய்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் உள்ளார். அஜய் வணக்கம், இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கோகுல் பிரியா. அதாவது நடைபெற்று வரக்கூடிய IPL போட்டிகளில் மும்பை இந்தியன்ஸ் அணியில் இருக்கக்கூடிய முன்னாள் கேப்டனும், அதாவது மும்பை இந்தியன்ஸ் அணியின் முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மாவும் தற்போது அணியில் இருந்து வருகிறார். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கொல்கத்தா அணியுடன் மோதும்போது அந்த போட்டி முடிவுற்று பின்னர் அந்த கொல்கத்தா அணியின் உரிமையாளருடன் பேசக்கூடிய ஒரு காணொலி இணையத்தில் வைரலாகி ஒரு அந்த ரசிகர்களிடையே ஒரு பேசு பொருளானது. அதனைத் தொடர்ந்துதான் அந்த பதிவு என்பது அந்த இணையதள பதிவிலிருந்து நீக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது ரோஹித் சர்மா அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதாவது கிரிக்கெட் வீரர்களின் வாழ்க்கையை மிகவும் ஊக்கப்படுத்தும் விதமாக இருப்பதாகவும், அதாவது இப்போது கேமரா பயிற்சியின் போது அல்லது போட்டி நடைபெறும் போதும் அந்த வீடியோ பதிவு செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதையும் அவர் அவருடைய எக்ஸ் தள பதிவில் வெளியிட்டிருக்கிறார். அதாவது எனது உரையாடல் பதிவை நான் ஸ்டார் ஸ்போர்ட்ஸிடம் பதிவு செய்ய வேண்டாம் என சொல்லிய போதும் கூட, கேட்டுக்கொண்ட போதும் கூட, ஆனாலும் அந்த பதிவு செய்ய வேண்டாம் என்று சொல்லியதையும் கூட அந்த ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் அந்த கேட்காமல் ஒளிபரப்பி விட்டதாக அவர் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் வெளிப்பட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவு என்பது இந்த மாதிரியான செயல்கள் என்பது கிரிக்கெட் வீரர்களினுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கும் விதமாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இது தனி உரிமையை மீறுவதாகவும், பிரத்யேகமாக உள்ளடக்கியதை பெற வேண்டிய அவசியம் மற்றும் பார்வையாளர்கள் மற்றும் ஈடுபாட்டின் மீது மட்டுமே கவனம் செலுத்துவது ஒரு ரசிகர்கள், கிரிக்கெட் வீரர்கள் மற்றும் கிரிக்கெட் இடையே நம்பிக்கையை சீர்குலைக்கும் என்பதையும் அவர் அவருடைய எக்ஸ் தள பதிவில் தெரிவித்திருக்கிறார். கோகுல் பிரியா.